இன்றைக்குமாய் தியானத்துக்கு ஆதாரமாக ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் வசனங்கள். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அதாவது நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சட்டுன்னு எழும்பி வெளியே வந்துட முடியாது. நம்ம நல்லா பிரைட்டா இருக்கோம். உன் ஒளி வந்ததுன்னு கர்த்தர் சொன்னாதான் எழும்பி பிரகாசிக்க முடியும். எரிகோவை சுத்தி வந்தாங்க, ஆறு நாளும் மௌனமாய் சுத்தி வரணும், ஏழாம் நாள் எக்காளம் ஊத சொல்லும் போதுதான் ஊத வேண்டும். சரி, நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளை பிரகாசிப்பிக்கும் நேரம் வந்துவிட்டது என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதை பார்ப்போம். எழும்பி பிரகாசி அப்படின்னு ஆண்டவர் சொன்னாதான் நம்ம பிரகாசிக்க முடியும். கர்த்தர் நமக்குள்ள வந்தாதான் நாம பிரகாசிக்க முடியும். உதிக்கிற உன் ஒளியிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆக அவர் நமக்கு எழும்பி பிரகாசி, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? நாமே கர்த்தருடைய ஒளியினால் நிரப்பப்பட்டிருக்கிறோம், இப்ப பிரகாசிக்கலாம் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுதான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத மத்தேயு நாலாம் அதிகாரத்தின் மூலமாய் இங்கே தியானிப்போம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். மத்தேயு நாலாம் அதிகாரம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசியுண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரி உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். மத்தேயு நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரைக்கும்.
இயேசு அவர் கடவுள், அவர்கிட்ட சாத்தான் தான் வந்து இவ்வளவு சொல்லியிருக்கான்ல, உலகமே எங்களது பணிந்து கொண்டு சொல்லியிருக்கான்லன்னு நக்கல் பண்ணக்கூடாது. இயேசு ஒரு மனுஷனாய் உலகத்துல வந்து மனுஷன் கிறிஸ்தவனுக்கு எந்தெந்த அளவுல பாடுகள், சோதனைகள், உபத்திரவம் வரும், அதுல அவன் சாத்தானையும் எதிர்ப்புகளை எப்படி மேற்கொண்டு ஜெயித்து வாழலாம் என்பதை நமக்கு கடவுளை நேர்ல வந்து வாழ்ந்து சொல்லியிருக்கிறாங்கனால சாத்தான் எப்படி வருவான்னு காட்டியிருக்கிறார். அப்பொழுது அவருக்கு மிகுந்த பசி உண்டாயிற்று. அதாவது பைனான்சியலி டிமாண்ட், இது எப்பேற்பட்ட இல்லறத்தை கூட அசைச்சு தூர போட்டுரும். ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கு துரோகம் பண்ணாம இவாட்டுக்கு நல்லா இருந்தா கூடமே அதிகபட்ச வறுமை கொஞ்சம் யோசிக்க கூட இருக்கும். சண்டை வீட்டுக்குள்ள எக்கச்சக்கம் வந்துடும். ஃபைனான்சியல் டிமாண்டுங்கிறது மட்டும் அத்தனை பவர் உள்ளது. எவ்வளவு அன்பான எவ்வளவு கனிவான குணம் உள்ளவங்களை எரிச்சல் பட வைத்துவிடும். அந்த கட்டத்துல சரி இதை செஞ்சுட்டு போயிருவோமே, இதை முடிச்சுட்டு போயிருவோமே, இவ்வளவுதானே அப்படிங்கிற அளவுல தாழ்ச்சி வரக்கூடிய நேரத்துலதான் அந்த நேரத்துல நாம கர்த்தருக்காக நம்ம நான் இயேசுவை தவிர எதுக்கும் கையெடுக்க மாட்டேன், நீ சொல்லுத மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். நீங்க என்ன ஆண்டவர் ஆராதிக்கீங்க, துஷ்டன் துன்மார்க்கம் எல்லாம் நல்லா இருக்கான், ஆண்டோட பிள்ளைகள் ஆண்டோட பிள்ளைகள் நீங்க தான் நல்லாவே இல்லை சொல்லலாம். நல்லா இருக்கிறோம் நல்லா இல்லைங்கிறது ஒரு மேரிட் லைஃப்னால நல்லா இருக்கிறோம். நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆகி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நீங்க அஞ்சு பேர் தானே கிடக்குற, உனக்கு என்ன குழந்தையா இருக்கு, நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்லுவேன் கேட்டுக்கோங்க, உனக்கு எனக்கு வித்தியாசம் உண்டு. நான் என்ன நிறைய பேர் சொல்றத இருக்கேன், நீ என்ன வாழ்ந்துட்டா இருக்கிற, உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அப்படின்றது ஒரு தாலிங்கிற பேர்ல இச்சையை அரிப்பை தீர்த்து கொள்வதென்றால் அது உங்கள் வாழ்க்கை. ஒருத்தர் பிறக்கிறாங்க சாகுறாங்க, நடுவுல எப்படி வாழ்றாங்கன்றத முக்கியம். நீ நானும் உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றேன். அது போலதான் குழந்தை இல்லைன்னா நிந்திக்கப்படுறாங்களா, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லுவேன், நீ லவ் பண்றதுக்கு நல்லா பெஸ்ட் பேர் ஆர்டர் தந்திருக்கிறாரு, பணம் மட்டும்தான் முக்கியம் வாழ்க்கையில. நல்லா சம்பாதிங்க, கர்த்தரை பற்றி பயத்தோட இருங்க, பணம் நல்லா சம்பாதிச்சுக்கோங்க, நல்லா லவ் பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஃப்ரெண்ட்லியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதுக்கு மிஞ்சினது உலகத்துல கிடையாது. பிள்ளைய பெற்றவங்க ஒண்ணும் நல்லாலாம் இல்லை, நீங்க பிள்ளைய பெற்று அது பின்னால ஓடி கிறுக்காயி மெண்டலாயி அந்த பிள்ளைய வளர்க்கறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு ஓடா தேஞ்சு நிமிறதுக்குள்ள அந்த புள்ள நீங்க கொடுத்த எல்லா சத்தையும் எடுத்துக்கிட்டு ஒண்ணு கல்யாணம். பொண்ணுங்க பாப்பாங்க, நான் சொல்லவே மாட்டேன், பொண்ணுங்களும் அப்படியே போயிறாங்க, பசங்களும் அப்படியே போயிறாங்க, ரெண்டும் காஞ்சி வத்தல் தத்தலா உட்காந்துருக்குறாங்க. சேம் டைம் குழந்தை இல்லாத கப்பல்ஸ் எந்த ஒரு வயசுலையும் அழகா சாப்பிட்டு கொஞ்சம் எடப்பட்ட காலத்துல உங்களை மாதிரி ஆட்களுடைய நிந்தனைய சகித்து கொள்ள பழகினால் போதும், வாழ்க்கை அத்தனை ரம்யமானது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கர்த்தருடைய மகிமை நம்மை உதித்தது என்பதை எப்படி கண்டு கொள்ளலாம்னா, least condition, last but not at least அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி, ஆனா இதுவே கடைசி இல்லை. ஆனால் லீஸ்ட் கண்டிஷனை நான் சொல்றேன், இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது, அவ்வளவு கீழே போயிருவோம். அந்த நிலைமையில நாலு பேரும் என்ன இப்படியே இருக்கணுமாங்க, ஆர்டருக்காக இருந்தா என்ன செஞ்சீங்க, இப்படி ஒண்ணு சின்னதா செஞ்சா போதும். எங்க ஏரியாவில மந்திரவாதிய வைத்தியம் சொல்லுவாங்க, வைத்தியனுக்கு இந்த வைத்தியனுக்கு அஞ்சு நிமிஷம் கொடுத்தா போதும், நல்ல வாழ்க்கையில முன்னேறிடலாம், ஒண்ணு மந்திரிச்சு தருவான், முன்னேறிடலாம்.
அதுக்குதான் உலகத்தையும் அதை நிறைவையும் சிருஷ்டித்தவரே தேவாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்து. அவர்கிட்ட வந்து அவருக்கு பசி உண்டான நேரத்துல வந்து சொல்றான், நீ தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றார். எங்களும் நீதான் பெரிய பவர் உள்ளவர் தானே, இந்த கல்லுலாம் அப்பங்கன்னா அப்ப சாப்பிட்டுட்டு போயிடலாம். நக்கல். நீங்க என்ன பெரியவங்க பரிசுத்தங்க அப்புறம் என்ன அப்படிங்கிற நக்கல். அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தை மீன்ஸ் அதெல்லாம் அவங்க சௌரியத்துக்கெல்லாம் அப்படி ஒரு தாட்சி ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். எகிப்துல இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வரான், அவன் பாதரட்சை தேஞ்சு போகல, வஸ்திரம் பழசாகல. அதான் சொல்றேன், ஆஹ் நிறைய பணம் வச்சிருக்கிறதுங்கிறது வேற, கர்த்தருடைய ஆசீர்வாதங்கிறது வேற. ஆல்ரெடி நிறைய பிரசங்கத்துல சொல்லியிருக்கிறேன். நீ நிறைய பணத்தை வச்சுட்டு உனக்கு நீ என்ன நினைக்கிற, நான் ஹாஸ்பிட்டல்ல படுத்தா கூட எனக்கு இவ்வளவு பணம் என்னை காப்பாத்தும், உன்னை காப்பாத்தாது. அவ்வளவு செலவழிச்சு முடியும் போது உன் உயிர் போயிருக்கும். ஆனால் இலவசமாய் கர்த்தரிடத்திலிருந்து கிடைக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நிறைய இருக்குது, அது வேற டிபார்ட்மெண்ட். அதனால அப்படி ஒரு லீஸ்ட் கண்டிஷன்லையும் உணவுக்கோ உண்ணவோ உடுக்கவோ எதுக்குமே கவலைப்படாத வாழ்க்கைய ஆண்டவர் நமக்கு தருவார். அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷன் நீ நம்ம அந்த நேரத்துல ரொம்ப டெம்டேஷன், அது பேர் தான் இச்சை. டெஸ்ட் அண்ட் டெம்டேஷன் ரெண்டுக்கு வித்தியாசம் சொல்லிடுறேன். டெஸ்ட்ங்கிறது வந்து தாக்குதல் நடத்தி சோதிக்கிறது, டெம்டேஷன்ங்கிறது இச்சையை தூண்டி, அதாவது நமக்கு எல்லாமே ஆண்டவர் நல்லது தந்திருப்பாரு, சாப்பிட புசிக்க குடிக்க நல்லதா இருக்கும். ஆனா எக்ஸஸா நிறைய பணம் வச்சு நிறைய பெரிய பெரிய காரணம் வரும், அதை மாதிரி நம்ம இல்லையேன்னு ஒரு சோகத்தை கொடுப்பான் சாத்தான். அந்த நேரத்துல நமக்கு எதை தரணும்னு ஆண்டவருக்கு தெரியும்னு நீங்க இருந்தால் போதும், உயர்த்துவார் உயர்த்துவார் அபரிமிதம். எல்லாத்தையும் அவன் சுவாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே தேவன் அவனை கடிந்து கொண்டு வரட்டக்கு அப்புறம் அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். இதுதான் அவருடைய ஒளி நமக்கு வருது. எல்லா சோதனை முடிஞ்ச அப்புறம் அவருடைய ஒளி நமக்கு வந்து நாம் பிரகாசிக்கிறோம். இதைத்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஆண்டவர் வந்து கலிலேயாவுக்கு வர்றார். அதுக்கு பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயாவுக்கு வருகிறார். அங்க கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அவருடைய ஒளி வந்தாச்சு, தேவதூதர்கள் வந்து சேவை செஞ்சாங்களா? அப்புறம் அவர் கலிலேயாவுக்கு வர்றாரு. அங்க அவர் அங்க போகும்போது அவ்வளவு பிரைட்னஸ். ஏன்னா இயேசு சொல்லிட்டேன், இயேசுக்கு மனுஷன் கூடாது. நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்து நம்ம ஆண்டவர் நம்மள பிரகாசிக்கும் போது நம்ம எந்த எந்த இடத்துல போறோமோ அங்கங்க ஆண்டவர் கிரியை செய்வார். அவங்களுக்கு இருளில் இருக்கிற ஜனங்கள் இரு இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
அப்புறம் நம்ம எங்க போனாலும் ஆசீர்வாதம். அங்க அது இருள் அப்படின்னு நான் ஒண்ணு சொன்னேன். அப்ப நாங்க என்ன இருள இருக்கோம், நீங்க மட்டுமே நல்லா இருக்கீங்க. அந்த இதுல இருட்டுல இருந்தா எந்த பொருளை எடுக்கக்கும் தடுமாடிட்டு தெரியணும், எதுலையும் தட்டி விட முடியிருக்கும், இடர் விட இருக்கும். வெளிச்சம் இருந்தா நல்லா பார்த்து இது தப்பு, இது ரைட்டு, ஞானமா விலகி போறக்கூடிய வாழ்க்கை. எந்த பிடியிலையும் மாட்டாம, இந்த வீடியோல கிறுக்கு வாக்கில மாட்டாம, எல்லாத்துலயுமே புத்தி புத்தி இருந்தா அதை சொல்வேன். ஏன் இவ்வளவு படிச்சிருக்கீங்களா அறிவிலையாமா, இப்படி படிச்சிருக்கீங்களா அறிவிலையா, ஏன் இப்படி போய் மாட்டிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. எல்லாருக்குமே லெவலஸ்ட் காமன். ஆனால் இதுலன்னா அதை மேற்கொள்ளும் போதுதான் அங்கங்க சிக்காம மாட்டாம வர்றதெல்லாம். இந்த மாதிரி புத்தியா நடந்துடக்கூடிய கர்த்தருடைய ஒளி என்னும் அவருடைய பரிசுத்த ஆவி நமக்குள் வரும்போது அவர் நம்மை உயர்த்துவார், மகிமைப்படுத்துவார். நம்ம போற இடம்லாம் அங்கங்க மக்களுக்கு அவ்வளோ பிளசண்டா இருக்கும், அவ்வளோ பிரைட்னஸ் இருக்கும், அவ்வளோ ஆசீர்வாதம் இருக்கும். நம்ம அங்கிருந்து கிளம்பும்போது நீங்க வந்த பிறகு எங்களுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு போறீங்களா அப்படின்னு கேட்க அளவுல நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கும். நிறைய ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் தருவார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் உங்களுக்கு கர்த்தர் முன்வைக்கும் வாக்குத்தத்தம், எனக்கு தான் வாக்குத்தத்தம், நான் பாடுங்க தான் அவருடைய கண்டிஷன்ஸ் நிறைய சொல்லுவேன். இப்படி இப்படி நடந்தால் அது கிடைக்கும். அதுதான் மத்தேயுல வாசிச்சோம். அப்படி நடந்தால் கடைசி வரைக்கும் விசுவாசத்தில் உறுதியா இருந்தார் விசுவாச ஓட்டத்தை துவக்கினவர் அங்க முடித்து வச்சு ஜெயமாய் உங்களை டிக்ளேர் பண்ணுவார், வாழ்க்கை ஜெயமாய் நடத்துவார். அதைத்தான் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். வாக்குத்தத்தத்தை பற்றிக் கொள்ளுங்கள். இந்த வருஷத்தில் இதுவரை நீங்கள் கண்ணீரோடு இருந்திருப்பீர்களானால், கர்த்தருக்கு மட்டுமே கையெடுத்திருப்பீர்களேயானால் இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கானது. அண்ட் ஃபைனலி ஒண்ணு சொல்றேன், நம்ம வந்து நியூ இயர்க்கு சாங் எல்லாம் பாடுவோம்ல, ஞான கீர்த்தனை, ஞான பாட்டு. இந்த பாடுகள்ல ஒரு கனத்த சோகம் இருக்கிறத பார்க்க முடியும். முந்தின வருஷத்துல ஆண்டவர் நடத்தி வந்ததுக்காக ஸ்தோத்திரம் சொல்ற மாதிரி இருக்காது, அப்படி ஒரு கனத்த சோகம். அதாவது இம்மட்டும் ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தியந்த எண்ணமாய் ஸ்தோத்தரிப்போமாக. இந்த மாதிரி பாட்டு, மறவாதே மனமே தேவசுதனை. இதுல மத்தவங்களை விட ஒரு வருஷத்துல நிறைய, நான் ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோவேன், நாலு பேரு, நாலு பேர்ல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த வருஷ கடைசியில அப்படியே நுழையும் போது இந்த வருஷத்துல நாலு பேரா வந்தோம், மூணு பேரா போறோம். அந்த சோகம் நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நடந்திருக்கும். அந்த கனத்த வேதனை அந்த நேரத்துல அப்படிப்பட்டவர்களுக்கான கர்த்தருடைய ஆறுதல் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் எது சொல்றான்னு சொல்றேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மூணு பேரை ராஜா அக்கினி சூளையில பிடிச்சு போட்டார், போட்டாச்சு. அங்க மூன்று பேர் கூட நாலாவது ஆளாய் கர்த்தரே வந்தார். அதாவது உங்களுக்கு அன்பானவர்களை நீங்க இழந்திருந்தீங்கன்னா அவங்களுக்கு பதிலா அவங்களுக்கு பதிலா ஆண்டவரே உங்களுக்கு செய்வார். உங்களுக்கு அன்பானவங்க ஆண்டவர்கிட்ட போய் உங்களுக்காக வேண்டுதல் விண்ணப்பங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த சூளையை விட்டு அவங்க வெளியே வரும்போது அக்கினியின் மணம் கூட அவங்க மேல வீசல. கர்த்தர் தாமே உங்களுக்காக உங்கள் பிரியமானவர் உங்களுக்கு செய்வதை அவரே ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை செய்வார். உங்களை முன்ன விட அதிகமாய் ஆற்றி தேற்றுவார், சந்தோஷப்படுத்துவார், பிரகாசிப்பிக்கப்படுவார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்பது கர்த்தருக்கு மாத்திரமே கையெடுக்கும் பாடுகளுக்குண்டான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கானது மட்டுமே என்ற வாக்குத்தத்தத்தை பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் எங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. ஆமென். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். ஹலோ டாக்டர், ஒரு ஹாய் சொல்லிருங்க. கிளம்புறோம்.
ஹாய்.
ஹாய். ஆ குட் பை சொல்லிருங்க. Good bye.
இல்லை.
ஆ ஓகே. இவ்வளோ நேரம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்தோம். கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். அவருடைய கூட பாடுகளை அனுபவிப்போமே ஆனால் அவருடைய கூட ஆளுகை செய்வோம். கிறிஸ்தவத்தின் பிரதான காரியம் தத்துவம் இதுவே. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் வாழ்த்துக்கள். ஆமென்.
பெரிய பல்பு, குட்டி பல்பு, குட்டி ஏத்துக்குள் பல்பு, பெரிய மாமுக்குள் பல்பு.